الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர், அதாவது சூரத்துல் பக்கரா, அதனுடைய ஆயத்துகள், அந்த சூராவினுடைய விளக்கங்களை நாம் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக பார்த்து வருகிறோம். அதனுடைய ஆயத்துடைய தொடர்கள் ஒவ்வொன்றாக நாம் அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய அகராதி பொருட்களையும் அதனுடைய தஃப்சீர் விளக்கங்களையும் இன்னும் அதனுடைய இலக்கிய நயங்களையும் அதேபோல் அது இறங்கிய காரணத்தையும் ஒவ்வொரு ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்புகளையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லாஹ் 29 ஆயத்துகளை கடந்து 30, 31, 32, 33ஆம் ஆயத்துகளைத்தான் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் ஆரம்பம் வைது கால ரப்புக லில் மலாயிகத்தி என்பதாக ஆரம்பிக்கிறது. வைது கால ரப்புக லில் மலாயிகத்தி என்பதாக ஆரம்பித்து வஅலமு மா துபுதூன வமா குன்தும் தக்துமூன் என்ற ஆயத்து வரைக்கும் அதனுடைய 4 ஆயத்துகள் முடியக்கூடியதாக இருக்கிறது. 30லிருந்து 30, 31, 32, 33 இந்த 4 ஆயத்துகளுடைய அர்த்தங்களை அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தோம். அதே போல் அதனுடைய விளக்கங்கள் தஃப்சீர்களையும் பார்த்தோம். அந்த ஆயத்துகளுடைய தர்ஜுமாக்களையும் படித்து விட்டோம். அதை தொடர்ந்து நாம் இங்கு பார்க்க இருப்பது என்னன்னு சொன்னா இலக்கிய நயம். அதாவது ஒவ்வொரு பாடங்களிலேயும் எவ்வாறு கிதாபுடைய ஆசிரியர் ஆரம்பமாக 2 ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்பை கொண்டு வருவார்கள். அதற்கு பிறகு அதிலுள்ள தொடர்புக்கு பிறகு அந்த ஆயத்துகளில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களாக, குறிப்பாக அதன் அகராதி பொருள்கள், அதனுடைய சபபு நுசூல் என்று சொல்லப்படக்கூடிய இறங்கிய காரணங்கள், அதே போல் அந்த ஆயத்தில் வரக்கூடிய விளக்கங்கள், அதை தொடர்ந்து அந்த ஆயத்துடைய இலக்கிய நயங்கள், இதையெல்லாம் வரிசையாக கொண்டு வருவது அவருடைய வழக்கம். அந்த அடிப்படையிலே அல்ஹம்துலில்லாஹ் இந்த 4 ஆயத்துகளுடைய நாம் தொடர்பினை பார்த்து விட்டோம். இதனுடைய அகராதி பொருட்களை அறிந்து விட்டோம். அதை தொடர்ந்து இதனுடைய தஃப்சீர்களையும், அதாவது அதனுடைய விளக்க உரைகளையும் அதனுடைய தர்ஜுமா, அதாவது மொழிபெயர்ப்பினையும் அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து விட்டோம். அதை தொடர்ந்து இங்கு நாம் பார்க்க இருப்பது இலக்கிய நயம். அதாவது இந்த 4 ஆயத்துகளிலே அல்லாஹு தாலா கூறியிருக்கக்கூடிய, பயன்படுத்தி இருக்கக்கூடிய இலக்கியத்தினுடைய அற்புதத்தையும் அதனுடைய ஆச்சரியத்தையும் தான் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, வயது கால ரப்புக்கள் இருந்து அஅலமு மா துபுதூன வமா குன்தும் தக்துமூன், இதில் என்னென்ன விஷயங்களை அல்லாஹு தாலா கொண்டு வந்திருக்கின்றான், இதனுடைய விளக்கங்களைத்தான் பார்த்து விட்டோம். இதன் தர்ஜுமா, அதாவது இதனுடைய இலக்கிய நயத்தை நாம் இங்கு காண இருக்கிறோம். அப்ப இலக்கியத்தில் உள்ள நயங்களைத்தான், இலக்கிய நயத்தை தான் இங்கு காண இருக்கிறோம். இங்கே முதலாவது ஒவ்வொரு விஷயங்களாக என்னென்ன இலக்கியங்களை பற்றி கிதாபுடைய ஆசிரியர் பேசுகின்றார் என்ற சுருக்கத்தை நாம் இங்கு சொல்லிவிட்டு அதற்கு பின்பாக இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய இபாரத்துகளை நாம் பார்ப்போம் என்றால் எளிதாக விளங்கக்கூடியதாக இருக்கும். முதலாவது விஷயம் பாருங்க, முதல்ல நம்ம அடையாளமிட்டு காண்பித்திருக்கின்றோம் லில் மலாயிகத்தி என்ற இடத்துல, அதே மாதிரி ஆரல்லாஹும் என்பதற்கு, அதே போல் பின்னால் பார்த்தோமே என்றால் ஃபலம்மா என்பதற்கு, அலமு என்பதாக, துபுதூன அமர் தக்துமூன், இந்த இடங்களிலே நாம் கலரிட்டு காண்பித்திருக்கின்றோம், வண்ணமிட்டு காண்பித்திருக்கின்றோம். இதில் உள்ள விஷயங்களை தான் என்ன செய்கிறாரு கிதாபுடைய ஆசிரியர் இலக்கியங்களாக எடுத்து பேசுகின்றார். முதலாவது விஷயம் லில் மலாயிகத்தி. லில் மலாயிகத்தி என்பது ஜார் மஜ்ரூர், அதாவது லி என்பது ஜாராக, மலாயிகத்தி மஜ்ரூராக வந்திருக்கின்றது. ஜார் மஜ்ரூரை இங்கு கூறப்பட்டிருக்கிறது. இங்க முதல்ல என்னன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் ரப்புக்க வைது கால ரப்புக்க என்று அல்லாஹ் சொன்னது வந்து உங்களுடைய இறைவன் என்று அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்லியிருக்கான். அப்போ ரப்புக்க என்று அல்லாஹு தாலா கூறி உங்களுடைய இறைவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுட்டிக்காட்டி கூறியிருக்கிறான். அதாவது இந்த இடத்துல என்னன்னு சொன்னா தன்னுடைய ருபூபியத் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹு தாலா தன்னுடைய இறையாண்மையை வெளிப்படுத்துவதற்கு அதனுடைய ஒரு அடையாளத்திற்காக என்ன சொல்லியிருக்கார், ரப்புக்க உங்களுடைய இறைவன் என்பதாக அந்த இடத்திலே அல்லாஹு தாலா சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து லில் மலாய்க்கத்தி என்ற வார்த்தை முற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல லில் மலாய்க்கத்தி என்ற வார்த்தை முற்படுத்தப்பட்டு, அதாவது முப்ததாவிற்கு முன்பதாகவே கொண்டு வரப்பட்டு இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ முற்படுத்தப்பட்டதனுடைய ரெண்டு நோக்கங்கள் இருக்கும். முற்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னா அது தேவை, அதாவது மிக முக்கியமான விஷயத்திற்காக முற்படுத்தப்படுகிறது என்றால் முதலாவது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா இங்கு முற்படுத்தப்பட்டதனுடைய முதல் நோக்கம் என்னன்னு சொன்னா, அதாவது முதல்ல உள்ள அந்த அப்போ பார்க்குறோம் முற்படுத்தப்பட்டதுடைய நோக்கத்தை பார்க்கும்போது முதலாவது ரப்புக்க என்று சொன்னதை சொன்னோம். அதாவது இந்த இடத்துல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அந்த ருபு, அதாவது இலாஃபத் இணைப்பு படுத்தி சொல்றான் என்று சொல்றதை கொண்டு உங்களுடைய இறைவன் என்று சொல்லும்போது இது நபியினுடைய கண்ணியத்தை, நபியினுடைய மகத்துவத்தை நமக்கு உணர்த்தி காட்டுவதற்காக இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் லில் மலாய்க்கத்தி என்ற வார்த்தையில இந்த இடத்துல முகத்தமாக்கி, அதாவது தக்தீம் பண்ணி சொல்லியிருக்காங்க, முற்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஜாரே மஜ்ரூர் இருக்குது முகத்தமாய் வந்திருக்கிறதுடைய நோக்கம் ரெண்டு விஷயம் என்னன்னு சொன்னா, முன்னாடி உள்ள விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்காக. முன்னாடி உள்ள விஷயத்தை முக்கியத்துவத்தை காண்பித்து விட்டு பின்னாடி சொல்ல போற விஷயத்தினுடைய ஒரு தேட்டத்தை, ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன செய்யப்படுது, இது போன்று முக்கத்தமாக ஜாரே மஜ்ரூரை கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் இங்க பாருங்க, முன்னாடி உள்ள விஷயம் இது கால ரப்புக்க, உங்கள் ரப்பு சொல்றான் அப்படிங்கிறது பக்கம் என்ன செய்யறோம், ஒரு முக்கியத்துவம். அப்ப ரப்பு சொல்றான், அப்ப ரப்பு ஏதோ சொல்ல போறான். அப்ப அந்த முக்கத்தம் ஜார் மஜ்ரூர் முன்னாடி கொண்டு வரப்பட்டதன் முற்படுத்தப்பட்டதன் காரணமாக முன்னாடி உள்ள முக்கியத்துவம், ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல போறான் ரப்புக்க, உங்கள் ரப் அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது விஷயம்னா அப்ப என்ன சொல்றான் அப்படிங்கிற ஆர்வத்தை ஏற்படுத்துவதற்காக பின்னால் உள்ள விஷயத்தின் பக்கம் தேட்டத்தை ஆர்வத்தை ஏற்படுத்துவதில் அப்ப முன்னே பின்னே கவர் பண்றதுக்காக என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த ஜாரி மஜ்ரூர் தக்தீம் அதாவது முற்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். சரி, அதே போல அரல்லாஹும் என்ற ஒரு விஷயத்தை நம்ம கோடிட்டு இருக்கோம். அரல்லாஹும் என்பதுல அசல்ல என்ன சொல்றது, அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல அந்த பெயர்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லா விஷயங்களையும் எல்லா வஸ்துக்களையும் எடுத்து சொன்னார்கள் என்பதாக சொல்லும்போது, அந்த மலக்களிடம் அல்லாஹ் அதை எடுத்து காண்பித்தான்னு சொல்லும்போது என்னன்னு சொன்னா, அங்க அசல்ல வந்து ஒன்னும் ஹா அப்படிங்கிற லமீரை புழங்கி இருக்கணும், அல்லது ஹுன்ன என்பதாக சொல்லியிருக்கணும். அப்ப இந்த இடத்துல மீமை அல்லாஹுத்தலா கொண்டு வந்திருக்கான், மீம்ங்கிற அரல்லாஹும். அப்போ மீம் வந்து தக்லீப், அதாவது ஜம்அவுடைய மீம் ஒக்கலாக்கு கொண்டு வந்துருது. அதாவது பன்மை, எதுக்கு பன்மை, அதாவது உயர்தினுடைய பன்மை, ஆக்கிலுடைய ஜம்மு, அதுக்காக கொண்டு வருது. அப்போ ஜம்மே முதக்கர் ஆக்கில கொண்டு வந்திருக்கிறதுனால இங்க மீமை கொண்டு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு தக்லீப், ஒரு மிகைப்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி, அந்த வஸ்துக்களுடைய அந்த பொருட்களுடைய அந்த விஷயங்களை மிகைப்படுத்தி சொல்வதற்காக வேண்டி என்ன செய்யப்பட்டிருக்கு அங்க. இப்ப இந்த இடத்துல தக்லீபுடைய பாபுல புழங்கியிருக்காங்க. அதாவது மீம் வந்து அலாமத்துல் ஜமா, அதாவது பன்மைக்காக, துக்குரி ஒக்கலா, அதாவது ஆக்கிலுடைய உயர்தினுடைய பன்மைக்காக கொண்டு வரப்பட்டிருக்குது. அப்போ மீமுங்கிற வார்த்தை அதனால புழங்கி இருக்கிறாங்க. எதுக்கு? தக்லீபுடைய அடிப்படையில், அதாவது மிகைப்படுத்தி சொல்வதனுடைய அடிப்படையில் அந்த பொருட்களுடைய அந்த வஸ்துக்களுடைய அந்த இதை உயர்வுபடுத்தி காண்பிப்பதற்காக, அந்த விஷயத்தை முக்கியத்துவப்படுத்தி காண்பிப்பதற்காக வேண்டி என்ன செய்யறான் அல்லாஹ் தக்லீபுடைய அந்த மீமை கொண்டு வந்து இங்க புழக்கப்படுத்தியிருக்கான். அதே போல அம்பி ஊனின்னு சொல்லி வருது. அம்பி ஊனினா என்ன அர்த்தம்? அசல்ல நீங்க வந்து இந்த விஷயத்தை என்ன செய்யுங்க, நீங்கள் அறிவியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த விஷயத்தை அதை சொல்லுங்கன்னு யார்கிட்ட? மலக்குகள்கிட்ட சொல்றான். அப்ப இந்த இடத்துல மலக்களுக்கு சொல்றதை கொண்டு என்ன நோக்கம் கிடையாது, ஏவுதல் கட்டளை நோக்கம் கிடையாது. கட்டளை நோக்கம்னா அவங்க என்ன செஞ்சிருக்கணும், அதை சொல்லியிருக்கணும். அவங்களுக்கு தான் ஏற்கனவே தெரியாது இதை பத்தி.
இதை பற்றி அவங்களுக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம்னு சொன்னா, அதாவது அவர்களை வந்து ஒரு பலகீனம், அதாவது உங்களால் முடியலை அப்படிங்கிற விஷயத்த உணர்த்துறதுக்காக வேண்டியும், அதே போல் அவங்கள வருத்தப்பட வைக்கிறதுக்கு, நம்ம செஞ்ச தவறல்லவா அப்படின்னு ஒரு மனசுல ஒரு வருத்தம் ஏற்படுத்துவதற்காக வேண்டியும் இந்த அம்பி ஊனிங்கிற வார்த்தையை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், புழங்கியிருக்கிறான். அப்போ ஒரு வருத்தம் ஏற்படணும். அதே மாதிரி நம்ம செஞ்சது, அதாவது ஒரு பலகீனம் நமக்கு தெரியாம இருக்குதே அப்படிங்கிற பலகீனத்தை உணர்த்துவதற்காக வேண்டியும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அம்பி ஊனிங்கிற வார்த்தையை என்ன செஞ்சிருக்கான், அந்த இடத்துல புழங்கியிருக்கிறான். சரி, அம்பி ஊனின்னு சொல்லியாச்சு. சொன்ன அப்புறம் என்ன செய்யணும் அசல்ல? அப்போ அவங்க என்ன செய்யணும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்து சொல்லணும். சரி, ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், அதே போல அம்பிஹும் பி அஸ்மாஇஹிம் ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஇஹிம், இந்த இடத்துல அல்லாஹு தஆலா யா ஆதம் அம்பிஹும் பி அஸ்மாஇஹிம் என்று சொன்ன உடனே அசல்ல என்ன வந்திருக்கணும், அம்பாஹும் பிஹா, அதை கொண்டு என்ன செஞ்சாங்க, அவங்க அறிவித்தாங்க. ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஇஹிம் என்பதாக வரணும். அது விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய ஏன் அப்படி அந்த வார்த்தை போக்கப்பட்டிருக்குங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதே போல் அலமுங்கிற வார்த்தைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு அடையாளமிட்டு காண்பித்திருக்கின்றோம். துபுதூன் வ தக்துமூன் இவைகளெல்லாம் ஏன் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய இபாரத்தில் நாம் பார்க்கும்போது இந்த இபாரத்துடைய விஷயங்களை மூலம் நாம் இந்த பலாகத் விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். வாங்க இன்ஷா அல்லாஹ் கிதாபுக்கு போவோம், என்ன விஷயங்கள் பேசப்படுதுங்கிறத தெரிந்து கொள்ளலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பலாகத்து, பலாகத்துடைய விஷயத்தான் பார்க்க போறோம். ஒன்றாவது அத்தஅருது பிஉன்வானி ருபூபிய்யத்தி, ருபூபியத்துடைய அடையாளத்தை எடுத்து காட்டுவது. தஅருதுனா எடுத்து சொல்றது, எடுத்து காட்டுறது. பி உன்வானி ருபூபியத்தினா ருபூபியத் இறையாண்மையினுடைய அடையாளத்தை, அந்த அந்தஸ்தை, அந்த விஷயத்தை என்ன செய்யறது, எடுத்து காட்டுவது. அதுக்கு தான் என்னது, இது கால ரப்புக்க என்பதாக, உங்களுடைய ரப்பு, உங்களுடைய இறைவன் ரப்பு சொன்னான், சொன்ன பொழுது, சொன்ன நேரத்தில், மஅல் இலாஃபத்தி இலர் ரசூல் அலைஹிஸ்ஸலாம், இந்த இடத்துல ரப்புக்க அந்த கா வந்து என்ன செய்யுது, ரப்போட காவை என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் இலாஃபத் பண்ணி இணைத்து சொல்லியிருக்கான். மஅல் இலாஃபத் இணைப்பதுடன், இலர் ரசூல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த விஷயத்தை இணைப்பதோடு என்ன செஞ்சு சொல்லியிருக்கான் அல்லாஹ் இது கால ரப்புக்கு என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறானே. ஏ லித் தஷ்ரீஃபி வத் தக்ரீமி லி மகாமிஹில் அஸீமி. சரி, ஏன்னு சொன்னால் லி தஷ்ரீஃபி சங்கைக்காக, சிறப்புப்படுத்தி காண்பிப்பதற்காக, வத் தக்ரீமி இன்னும் கண்ணியப்படுத்துவர்களை, மக்காமிஹில் அஸீம் அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்தை, ஈங்கிறத மீது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ரசூல் பக்கம் போது, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த இடத்தை, அந்தஸ்தை சங்கைப்படுத்தி இன்னும் கண்ணியப்படுத்தி காண்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புக்குங்கிற இலாஃபத்தோட அந்த உங்களுடைய இறைவன் என்று அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், இணைத்து இலாஃபத்தோட சொல்லியிருக்கிறான். சரி, வ தக்தீமில் ஜாரி வல் மஜ்ரூரி, இன்னும் என்னது தக்தீமுல் ஜாரி வல் மஜ்ரூர், வ தக்தீமுல் ஜாரி வல் அதாவது மஅ இலாஃபத்தி வ தக்தீமில் ஜார். இந்த மாதிரி ஜார் மஜ்ரூரை முற்படுத்திய வண்ணமாக ஜாரை மஜ்ரூர் என்ன செஞ்சு முற்படுத்தப்பட்டிருக்கு. அப்படின்னா லில் மலாயிகத்திங்கிற வார்த்தை என்ன செஞ்சிருக்கான்? இது கால ரப்புக்க லில் மலாயிகத்தி என்பதாக முற்படுத்த, இன்னி ஜாயின் ஃபில் அர்தி ஹலீஃபா, அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்டான் அல்லாஹ் வந்து ஹபருக்கு முன்னாடி என்ன செஞ்சான், முப்தாவுக்கு முன்னாடியே லில் மலாயிகத்தி என்பதாக கொண்டு வந்துட்டான். அப்போ கொண்டு வந்தது ஜார் மஜ்ரூர் எதுக்காக முக்கத்தம் செய்யப்பட்டிருக்குது? லில் இஹ்திமாமி பிமா குத்திம, தக்தீமுல் ஜாரி வல் மஜ்ரூரி தக்தீமில் ஜாரி வல் மஜ்ரூரி, ஜாரையும் மஜ்ரூரி முற்படுத்தியது எதற்குன்னு சொன்னால் லில் இஹ்திமாமி முக்கியத்துவம் கொடுப்பதற்காக, பிமா குத்திம இந்த ஜார் மஜ்ரூருக்கு முன்னால் எது ஒன்று முற்படுத்தப்பட்டிருக்கிறதோ, பிமா குத்திம எந்த ஒன்று முற்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதனுடைய முக்கியத்துவத்தை விளக்குவதற்காக வேண்டி ஜார் மஜ்ரூரை அல்லாஹ் விளக்கி விடு, அதாவது முற்படுத்தி கொண்டு வந்துட்டான். உதாரணமா இது கால ரப்புக்குங்கிற விஷயத்துல உள்ள அந்த முக்கியத்துவத்தை மக்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக ஜார் மஜ்ரூரை விட என்ன செய்யப்பட்டிருக்கு, ஜார் மஜ்ரூர் என்ன செய்யப்பட்டிருக்கு, தக்தீமாக கொண்டு வரப்பட்டிருக்கு. சரி, ஒத்தஷ்வீகி இலா மா உஹிர, ஒத்தஷ்வீக் நம்ம ஆர்வத்தை ஏற்படுத்துற, ஷவ்வக அதாவது தஷ்வீக்னா ஆர்வத்தை ஏற்படுத்துறதுக்காக, இலாமா உஹிர எது ஒன்று பிற்படுத்தப்பட்டிருக்கிறதோ, அப்போ ஜார் மஜ்ரூருக்கு பின்னாடி எந்த வார்த்தையை கொண்டு வரப்பட்டிருக்கிறதோ அதனுடைய முக்கியத்துவத்தை அதனுடைய ஆர்வத்தை ஏற்படுத்துவதற்காக, அது என்ன விஷயங்கிற தேட்டத்தை அறியணுங்கிறதுக்காக. உதாரணமா இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா என்ற வார்த்தையினுடைய அந்த ஆர்வத்தை அந்த தேட்டத்தை மக்கள் அந்த இடத்துல அறிய வேண்டுங்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் தஆலா ஜார் மஜ்ரூரை முற்படுத்தி என்ன செஞ்சிருக்கான், முன்னாடி உள்ள விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை விளக்குறான், பின்னாடி வரக்கூடிய விஷயத்துல ஆர்வத்தை தேட்டத்தை ஏற்படுத்துறான். அதுக்காக தான் என்ன செய்யப்பட்டிருக்கு இந்த வார்த்தை ஜார் மஜ்ரூர் முற்படுத்தப்பட்டிருக்கு. முதல் விஷயம். ரெண்டாவது அல் அம்ரு ஃபி கௌலிஹி தஆலா அம்பி ஊனி என்பதாக சொல்றான். அம்பி ஊனி அப்படின்னா நீங்க அதை சொல்லுங்க பார்ப்போங்கிற, அம்பி ஊனினா அக்பிரூனி எங்க அறிவியுங்கள் என்பதாக சொல்லும்போது ஹரஜ அன் ஹகீகத்திஹி, அப்போ அதனுடைய ஹக்கீக்கத்தை விட்டு வெளியாகி விட்டது. ஹக்கீக்கத்துனா என்னது? அம்ருடைய ஹக்கீக்கத்தை விட்டு வெளியாயிடுச்சு. அப்போ இந்த கட்டளை என்ற வார்த்தை விட்டு கமாண்டுங்கிறதை விட்டு வெளியாகி இல தஜீசி வ தப்கீத்தி, தஜீஸ்னா இயலாமையின் பக்கமும், தப்கீத்னா வருத்தம், வருத்தத்தை படுவது, வருத்தப்படுவதன் பக்கமும், அழுக வைப்பதுன்னு அர்த்தம் தப்கீத்னா. அப்ப என்ன, இயலாமையின் பக்கமும் மலக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, மலக்கள்கிட்ட அல்லாஹ் ஏவுறான். ஏவுவதை கொண்டு என்ன அர்த்தம் கிடையாது, இவங்களுக்கு கட்டளையிடுறது கிடையாது, மாறாக அவங்களுடைய இயலாமை வெளிப்படுத்த வேண்டும் என்பதன் பக்கமும், நீங்கள் செய்தது தவறு, நீங்கள் கேட்ட விஷயம் தவறு, சரியில்லை, அதனுடைய வருத்தத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொன்ன விஷயம். மனிதர்களை பற்றி சொன்னார்கள் அல்லவா, ரத்தத்தை ஓட்டுவாங்க, சண்டை போடுவாங்க, அவங்கள ஏன் படைக்க போறையா அல்லாஹ் என்பதாக சொன்ன அந்த விஷயம் இருக்கிறதே, அது வருத்தத்திற்குரிய விஷயம். அது வருத்தப்பட வேண்டிய, நீங்க அதை கொண்டு நீங்க சொன்னதை வச்சு வருத்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியும் என்ன செஞ்சு அம்ருடைய சீகால இருந்து என்ன செஞ்சிருச்சு, இது வெளியாகி அம்ருடைய தன்னுடைய ஹக்கீக்கத்திலிருந்து வெளியாகி பலகீனத்தின் அதாவது இயலாமையின் பக்கமும் இன்னும் வருத்தத்தை அழுவைப்பது வருத்தப்படுவதன் பக்கமும் கொண்டு சென்று விட்டது. சரி, ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஹிம் ஃபீஹி மஜாசும் பில் ஹதுஃபி, இது வந்து ஹதுஃப் செய்வதை கொண்டு மஜாஸ் ஆயிருக்கு. ஃபீ அதில் இருக்கு மஜாசுன், மஜாஸ் இருக்குது பில் ஹதுஃபி, ஹதுஃப் செய்வதை கொண்டு, ஹதுஃப் செய்வதை கொண்டு நான் அசல்ல வந்து என்ன செய்யப்படுது, ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஹிம். அப்போ முதல்ல அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த ஆயத்தில் சொல்லப்படுற விஷயம் என்னது? யாதம் அம்பிஹும் பி அஸ்மாஇஹிம், ஆதம் என்ன செய்யுங்க, நீங்க என்ன செய்யுங்க, அந்த விஷயத்தை அறிவிங்க என்பதாக சொல்லும். நீங்க அந்த விஷயத்தை அறிவிங்க. ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஇஹிம், அவங்களுடைய பெயரை கொண்டு, பெயர்களை எல்லாம் கொண்டு அறிவிங்கள்னு சொல்ல போது அப்போ அவர் என்ன சொல்லணும்? ஃபீஹி மஜாசுன் ஃபில் ஹதுஃபினா, ஹதுஃப் செய்தை கொண்டு என்னது அதில் ஒரு மஜாஸாக அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா தக்தீர் அசல் எப்படி இருக்கணும்? ஃபலம் அம்பாஹும் பிஹா, அம்பாஹும் பிஹா. அப்போ ஃபகால கால யா ஆதம் அம்பிஹும் பி அஸ்மாஇஹிம், ஆதமே அந்த அஸ்மாக்களை கொண்டு நீங்கள் அறிவீங்கள் என்று சொன்னதுக்கு பிறகு அம்பாஹும் பிஹா, அதை கொண்டு அவர்கள் அறிவித்தார்கள் என்ற அந்த தகவல் என்ன செய்யப்பட்டிருக்கு? மஹதூஃபா, அந்த ஹதுஃப் செய்யப்பட்டிருக்கு. அந்த விஷயம் ஹதுஃபா. அதுக்கப்புறம் தான் எப்படி வரணும்? அம்பாஹும் பிஹா ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஇஹிம் என்பதாக வரணும். அப்ப இந்த அம்பாஹும் பிஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெயர்களை எல்லாம் அவற்றையெல்லாம் கொண்டு அறிவித்தார்கள், மலக்களுக்கு அறிவித்தார்கள் என்ற வார்த்தை ஹதுஃப் செய்யப்பட்டிருக்கு. அந்த வார்த்தை இருக்குத ஹதுஃப் செய்யப்பட்டிருக்கு. அசல இப்படித்தான் இருக்கணும். ஏன் சொன்னா லி ஃபஹமில் மானா, அதனுடைய கருத்து விளங்குவதற்காக வேண்டி. கருத்து என்னது விளங்குறதுனால அம்பாஹும் பிஹா ஃபலம்மா அம்பாஹும் ஹுதிஃப லி ஃபஹமில் மானா, கருத்தை விளக்குவதற்காக வேண்டி அந்த இடத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு? அந்த வார்த்தை போக்கப்பட்டிருக்குது, மஹதூஃபாக ஹதுஃபாக்க ஹதுஃப் செய்யப்பட்டிருக்கிறது. அம்பாஹும் பிஹாங்கிற வார்த்தை ஹதுஃப் செய்யப்பட்டிருக்கு. அசல தக்தீர்ல எப்படி இருக்கணும்? ஃபலம்மா காலையா ஆதம் அம்பிஹும் பி அஸ்மாஹிம் அம்பாஹும் பிஹா அப்படிங்கிற வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு, மஹதூஃபாக்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த கருத்தை ஹுதிஃப லி ஃபஹ்மில் மானா, அந்த கருத்தை விளங்குறதுக்காக. அவர் அறிவித்ததற்கு பின்னால், அவர் அறிவித்த பொழுது, ஏன்னா அங்க அறிவிச்சிட்டாங்க இவங்க நபி, அதாவது இவங்க சொல்லிட்டாங்க, அல்லாஹ் சொல்லிட்டான், சொன்னு அவங்க அறிவிச்சாங்க. அறிவிச்ச பிறகுதான் ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஹிம், அவருடைய பெயர்களை கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பொழுது அப்ப சொல்லிட்டாருன்னு அர்த்தம். அப்ப அது என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. தக்தீர்ல அது மானா வந்து விளங்குறதன் காரணமாக, அதாவது அது அதனுடைய கருத்து விளங்கப்படுறதன் காரணமாக என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. சரி, சும்மா ஆரலாகும். அப்ப ஆரலாகுங்கிற வார்த்தை இருக்கு. ஹுவ மின் பாபி தக்லீபி, தக்லீப்னா அது கலப், அதாவது மிகைப்படுத்துறதுனுடைய பாபை சார்ந்தாக இருக்கு. அன்னல் மீம, இந்த மீம் இருக்குல்ல, ஆரலாகுங்கிறதுல மீம்ல வந்து அலாமத்துல் ஜம்இ, அன்னல் மீம அலாமத்துல் ஜம்இ லில் ஒகலாஇ துக்கூரி, அதாவது ஆண்பாலுக்கு, அதாவது உயர்திணை, அக்கா ஒக்கலா ஆக்கிலுக்கு ஒக்கலா. அப்போ லில் ஒக்கலாஇ துக்கூர்னா என்னது? அதாவது ஆண்பாலுடைய உயர்திணைக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய ஜம்முடைய அடையாளமாக இருக்கிறது இந்த மீம். அப்ப ஆரலாகுங்கிறது எதுக்காக சொல்லப்படுறது? ஆரலாகும் அது வந்து மீம், மீம் என்ன மீம்? அது ஜம்முக்காக, ஆண்பால் ஜம்முக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய அடையாளமாக இருக்குது. சரி, வலவுலம் யுகல்லிப், வலவுலம் யுகல்லப், அதுல வந்து தக்லீப் செய்யப்படவில்லை என்றால், குல்லிப யுகல்லப், வலவுலம் யுகல்லப், அங்கு தக்லீப் செய்யப்படலை, மீமை கொண்டு தக்லீப் செய்யப்படலைன்னு சொல்லி சொன்னா லக்கால எப்படி சொல்லணும்? சும்மா அரலாஹா என்பதாக சொல்லுவாங்க.
சும்மா அரலாஹா அவ் அரலாஹுன்ன. அப்போ ஒன்றும் ஒருமையுடைய லமீர் முவான்னஸ்க்கு வர்றது வரும், அல்லது முவான்னஸ் ஜமாக்கு வர ஹுன்னங்கிற வார்த்தை வருமே ஒழிய இந்த அலாமத்துல் மீம் வராது. அப்ப இந்த தக்லீப், அதாவது அந்த பொருளை அந்த விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்றதுக்காக வேண்டி, அந்த விஷயத்தை மிகைப்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி அந்த இடத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு, தக்லீபுடைய அடிப்படையில இந்த மீமை புழங்கப்பட்டிருக்கு. சும்ம அரலாஹும் வருதுல கால யா ஆதம் அம்பியுஹும் பி அஸ்மாஹிம் ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஹிம் கால லம் அகுல் லக்கும் இன்னி அஅலமு கைப. அது மேலே வயது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி கலீஃபா காலு அத்தஜஅலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني. அல்லாஹ் எடுத்து காமிக்கிறான். அரலஹும் அந்த ஹும்ங்கிற அந்த இடத்த மீம புலங்கிறது இருக்குன்னு சொன்னா அந்த விஷயத்தினுடைய அந்த பொருளினுடைய அந்த பொருட்களுடைய முக்கியத்துவத்தை எடுத்து காண்பிப்பதற்காக வேண்டிய இந்த விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து காமிக்கிறதுக்காகத்தான் மீமுங்கிற ஜமாவை புழங்கியிருக்கான். அடுத்து அதே மாதிரி இப்ராஸ் ஓ இப்ராசுல் ஃபெஅலி ஃபி கௌலிஹி, அதே மாதிரி ஃபெஅலை வெளிப்படுத்துவது ஃபி கௌலிஹி அவனுடைய சொல்லில ஒரு தடவை வந்தா போதும் அதிகமாக கொண்டு வருது. இத்னாப்னு சொல்லுவாங்க. இத்னாப்னா என்னன்னு சொன்னா ஒரு வார்த்தையில அதாவது என்ன செய்யப்படுறது, ஒரு விஷயத்தை ஒரு வார்த்தையோ ஒரு ஃபேலையோ அல்லது ஒரு வார்த்தையோ அல்லது ஒரு இஸ்மையோ என்ன செய்யுது அதிகப்படுத்துறது. எதுக்காக வேண்டி? அதனுடைய ஆழத்தை காமிக்கிறதுக்காக, அதனுடைய முழு தன்மையும் உணர்த்துவதற்காக வேண்டி, அதனுடைய அதாவது அது வந்து முழுமையான ஒன்று அப்படிங்கிறத விளக்குறதுக்காக, அதனுடைய அதிகரிப்பு கொண்டு வரதை கொண்டு அதனுடைய விசாலத்தன்மையை விளக்குவதற்காக என்ன செய்யறது, அதனுடைய விசாலத்தன்மை எந்த அளவுக்கு பெரிதுங்கிறத காட்டுறதுக்காக இது போன்று ஜியாதத்தை அதிகப்படுத்தி என்ன செய்வாங்க, சொல்லு கொண்டு வருவாங்க. அந்த இதுக்கு தான் இத்னாப் என்பதாக சொல்லப்படும். அதாவது தத்வீல் வேற இத்னாப் வேற. தத்வீலுங்கிறது அது வந்து வீணானது, அது வந்து லகுவா போயிடும். நான் இத்னாபுங்கிறது அதுல வந்து என்ன இருக்கு, கருத்து இருக்கு, அதுல விளக்கம் இருக்கும், அதுல என்ன இருக்கும், அதுல வந்து அதை கொண்டு இலக்கியத்துல பயன் இருக்கும், அது அந்த வார்த்தைகள்ல கருத்துக்கள்ல விளக்கங்கள் தெளிவாக இருக்கும். அதை கொண்டு ஒரு விஷயம் நாடப்படும். ஆனால் தத்வீலை கொண்டு அப்படி கிடையாது. வந்து இத்னாபுங்கிறது என்ன சொல்றது, அந்த அதாவது அதிகப்படுத்துறது எதுக்காக வேண்டி, ஒரு விஷயத்தை விளங்க வைக்கிறதுக்காக, ஒரு விஷயத்தை விசாலத்தன்மையை விளக்குறதுக்காக வேண்டி என்ன செய்யப்படுறது, இந்த மாதிரி வார்த்தைகளை எக்ஸ்ட்ரா அந்த வார்த்தையை அந்த ஃபேலை கொண்டு வருது. இந்த இடத்துல என்ன செய்யறாங்க, அந்த கவுல்ல ஃபேலை வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இன்னி அலமு கைப சமாவாத், நிச்சயமாக நான் மிக அறிந்தவனாக இருக்கிறேன். எதை கொண்டு, கைப சம வானம், அதாவது பூமி வானங்களில் மறைந்திருக்கக்கூடிய கைபுகள் அனைத்தையும் நான் நன்கு அறிபவனாக இருக்கிறேன் சொல்லிட்டு சும்மா கால வஅலமு, இன்னும் நான் அறிகிறேன்.
இன்னி அலமுன்னு சொல்லிட்டு நான் அறிகிறேன், நான் அறிபவனாக இருக்கிறேன். கைப சமாவாத்தி சும்ம கால வ அலமு, இன்னும் நான் அறிகிறேன். அப்ப இந்த இடத்துல ஆலமுங்கிற வார்த்தை தேவையில்லை. சொல்லப்போனால் இன்னி ஆலமு கைப சமாவாத்தி ஒமா தும் தூன ஒமா குன் தக்துமுன்னு வரலாம். இப்போ இந்த ஆலமுங்கிற ஃபேலை திரும்ப வெளிப்படுத்தி, ஏன்னா இந்த ஃபேலு கொண்டுராட்டா கூட அந்த ஆலமுங்கிற அந்த ஃபேலு உள்ளதான் இருக்கும். ஆனால் அந்த ஃபேலை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி லில் இஹ்திமாமி பில் ஹபரி, அதாவது ஹபரை செய்தியை, செய்தியுடைய முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்கும், தம்பிஹி அலா யஹாத்தத்தி இல்மிஹி, அல்லாஹுடைய இல்மினுடைய அந்த சூழ், இல்மினுடைய விசால தன்மையின் மீது ஒரு எச்சரிக்கை, அதாவது ஒரு உணர்த்தி காட்டுவதற்கும், தஆலா பி ஜமீல் அஷ்யா, எல்லா வஸ்துக்களையும் அனைத்து வஸ்துக்களையும் அல்லாஹ்வுடைய இல்மானது சூழ்ந்துள்ளது என்பதன் மீது உணர்த்தக்கூடிய, இன்னும் அந்த செய்தியை முக்கியத்துவம் காட்டுவதற்காக வேண்டி உணர்த்துவதற்கும், இன்னும் அந்த செய்தியை, இந்த சொல்லப்படக்கூடிய செய்தி முக்கியமான செய்தி, அவனுடைய முக்கியத்துவம் வேலிவை காண்பிப்பதற்காக வேண்டி அலமுங்கிற இந்த ஃபேலை ரெண்டாவது ஒருக்க என்ன செஞ்சுங்க, இப்ராசுல் ஃபேல், ஃபேலை திரும்ப புழங்கி இருக்குது. ஒய்சம்மா ஹாதா பில் இத்னாப், இதுக்கு தான் என்ன செய்யப்படும், இசம்மா ஹாதா பில் இத்னாப், இத்னாபை கொண்டு இதற்கு பெயர் சொல்லப்படும். ஒய்சம்மா இதற்கு சொல்லப்படும், ஹாதா இந்த பில் இத்னாப், இத்னாப் என்பதாக இத்னாபை கொண்டு இதற்கு பெயர் சொல்லப்படும். சரி, தலமனத் ஆஹிரு ஹாதியில் ஆயத்தி மின் இல்மில் பதீஇ. அப்போ இல்முல் பதியினுடைய இந்த கடைசி ஆயத் பொறுப்பேற்றுக் கொண்டது பேசுகிறது. எனது மின் இல்முல் பதி, இல்முல் பதியுடைய விஷயத்தை பற்றி கடைசி ஆயத்து என்ன செய்து ஆயத்துடைய கடைசி ஆஹிரு அதில் இந்த ஆயத்துடைய கடைசி, இந்த வசனத்தின் கடைசி விஷயம் இல்மு பதியை பற்றி பதியிலிருந்து விஷயத்தை பொறுப்பேற்று என்னது பேசுகின்றது, அதை பற்றிய உரையாடுகின்றது. மா யுசம், அதுக்கு என்ன பேர் சொல்லப்படும்? பித் திபாக், பித் திபாக் என்று பெயர் சொல்லப்படும். திபாக் என்பதாக அதற்கு பெயர் சொல்லப்படுமே. அந்த விஷயத்தை இல்முல் பதியிலிருந்து இந்த கடைசி ஆயத்தினது பேசுகின்றது. வதாலிக்க ஃபி கலிமத்தை, அது இரண்டு கலிமாக்கள்ல தெளிவாக, வதாலிக்க அந்த திபாக்கானது தெளிவாகிறது. ஃபி கலிமத்தை இரண்டு கலிமாக்கள்ல, துபுதூன் வ தக்துமூன், துபுதூன் அதாவது வெளிப்படுத்துகிறீர்கள், தக்துமூன் மறைக்கிறீர்கள். அப்போ திபாக் என்றால் என்ன சொல்றதுன்னா, அதாவது எதிரும் புதிருமான கலிமா, இரண்டும் எதிரும் புதிருமான கலிமாவாக வருவது. உதாரணமா நூர், துலும் இருள், அதாவது வெளிச்சம் இருள் வருது, மாதிரி வழிகேடு நேர்வழி என்பதாக வருது. தஹ்சபுஹும் ஐகாதம் வஹும் ருகூத், நீங்கள் அவங்களை என்ன செய்றீங்க, விழித்துக் கொண்டிருக்கிறான்னு நினைச்சுக்கிறீங்க, ஆனால் அவங்க தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ தூக்கம் விழித்தல் ரெண்டும் எதிரும் புதிரும், இது மாதிரி எதிரும் புதிருமாக வர்றது, எதிரும் புதிருமாக வர்றது. இதற்கு நேர் எதிரான வார்த்தை அடுத்த வார்த்தை வர்றது. அப்போ அந்த மாதிரி வர்றதுக்கு திபாக் என்பதாக சொல்லுவாங்க. சரி, அதில் வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து திபாக்கை ஈஜாபி சலபி இல்லாதொன்று, இன்னொன்று வந்து என்னது, அதாவது ஒன்று இருக்கும் எப்படின்னா ரெண்டுமே ஒன்றாகத்தான் இருக்கும், எந்த விதமான எதிர்மறை இருக்காது. உதாரணம் ரெண்டு பார்த்தா பார்த்து எதிரும் புதிருமா இருக்கும், ஆனால் ரெண்டுலேயுமே என்னது ஒரே கருத்து தான் நாடப்படும். உதாரணமா என்னது, தஹ்சபுஹும் ஐகாலா வஹும் ருகூத், நீங்கள் அவர்களை விழித்துக் கொண்டிருக்கலாம் என்பதாக நினைக்கிறீங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டுமே ஒரே விஷயம்தான். இதுல வந்து ஒண்ணுக்கு ஒன்று எதிரும் புதிரும் கிடையாது.
சொல்ல போறது ஒன்னே ஒன்று தான். என்ன ஒன்னே ஒன்று விஷயத்தான் சொல்ல போறோம். அதை தான் என்ன செய்றாங்க, ரெண்டு விதமாக ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தி சொல்லப்படுது. அப்போ இதுல எந்த விதமான ஈஜாபு சலபின்னு சொல்லுவாங்க, அதாவது எந்த விதமான எதிர்மறையோ எதுவும் இல்லை. ஆனால் அதே இதில் பாருங்க, துபுதூன் தக்துமூன், வெளிப்படுத்துகிறீர்கள் மறைக்கிறீர்கள், இதுல இருக்கு. உதாரணமா அவங்க என்ன செய்றாங்க, எதை வந்து என்னது மக்களிடம் மறைக்கவில்லையோ அதை அல்லாஹ்விடம் வந்து மறைக்கிறார்கள். அப்போ மறைக்கல, லா யக்ஃபூன் யக்ஃபூன், லா யக்ஃபூன் யுக்ஃபூன், அப்போ மறைக்கல மறைக்கிறாங்க. இது எதிரும் புதிருமா வர்றது. சில திபாக் என்று சொல்ல போனா நம்ம சொல்ற மாதிரி என்னன்னு சொன்னா, அதாவது திபாக்ங்கிறது ரெண்டு வஸ்துக்கு மத்தியில ஒரு இணைப்பை ஏற்படுத்துறது. அதாவது ஆனா வந்து என்னது ரெண்டும் என்னது அது ரெண்டுமே எதிரும் புதிருமான கலாம், எதிரும் புதிருமான பேச்சாக இருக்கும். இது ரெண்டு வகையா இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லுவோம். அதாவது ஒன்று திபாக்குல் ஈஜாப்மாங்க. அது என்னன்னு சொன்னா அது ரெண்டும் எதிரும் புதிருமா தான் இருக்கும். ஆனா என்ன இருக்காது, எந்த முரண்பாடு இருக்காது. அதே ரெண்டாவது ஒன்று திபாக்கை சலபின்னு சொல்லுவாங்க, திபாக்கு சலப். அது எப்படின்னு சொன்னா ரெண்டும் எதிரும் புதிருமா இருக்கும். ஆனா என்ன இருக்கும், ரெண்டுலையும் ஒரு முரண்பாடு என்பது இருக்கும். எதிரும் புதிருமான அர்த்தங்கள் எடுத்துக்கொள்ளப்படும். உதாரணமாக சொல்றேன் பாருங்க. முதல்ல உள்ளதுக்கு உதாரணம் சொல்லிட்டு போறோம். அதாவது தஹ்சபுஹும் ஐயக்காலம் வஹும் ருக்கூதுன்னு சொல்றோம். நீங்கள் அவர்களை விழித்துக் கொண்டிருப்பவர்களாக நினைக்கின்றீர்கள், ஆனால் அவர்களோ தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்றோம். அவங்களோ தூங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பதாக சொல்றோம். அப்ப இந்த இடத்துல பார்த்தோன்னு சொன்னா ஒன்று எதிரும் புதிர், ஒன்று ஐக்கால் தூங்கு, அதாவது விழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அர்த்தம். ருக்கூதுனா தூங்கி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். ரெண்டுமே என்னது எதிரும் புதிருமாகத்தான் இருக்குது. ஆனா என்ன கிடையாது, அங்க வந்து என்ன எந்த விதமான இது கிடையாது. அதாவது ஒண்ணுக்கு என்ன முரண் கிடையாது. அதாவது ரெண்டுலையுமே என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டுமே விழிச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது ரெண்டுலையுமே அதாவது ருக்கூது. இப்போ இந்த இடத்துல என்னது நம்ம சொன்ன மாதிரி இதுல வந்து ரெண்டுமே முழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றது ருக்கூது. ஐகாதன் அப்படின்னா என்னது, நீங்க முழிச்சிட்டு இருக்கதா நினைக்கிறீங்க, ருக்கூது அவங்க தூங்கி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன சொல்ல வருதுன்னு சொன்னா ரெண்டையுமே வந்து எந்தவித எதிரும் புதிரும் கிடையாது. சொல்ல விஷயம் ஒரே விஷயம்தான். ஆனா இங்க பாருங்க, அதே நேரத்துல அதாவது துபுதூன் வ தக்துமூன், நீங்க என்ன செய்றீங்க, எந்த ஒன்றையும் மறைக்கின்றீர்களோ வெளிப்படுத்துகிறீர்களோ அதையும் மறைக்கின்றீர்களோ. அப்ப ரெண்டும் எதிரும் புதிரும். ஒண்ணு வந்து வெளிப்படுத்துறது ஒரு செயல், மறைக்கிறதுங்க ஒரு செயல், ரெண்டும் எதிரும் புதிருமான செயல். இதுக்கு நேர் எதிரான செயல். அப்ப ரெண்டுமே என்னதுங்க நடக்கக்கூடியதா இருக்கு. வெளிப்படுத்துறது ஒண்ணு, மறைக்கிறது ஒண்ணு. அப்ப இரண்டையும் அறியக்கூடியவனா இருக்கிறான். அப்ப இந்த இடத்துல திபாக்குடைய அடிப்படையில் என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் இல்முல் பதியில புழங்கியிருக்கிறான். அதாவது நீங்கள் அலமு மா துபுதூன வமா குன்தும் தக்துமுன், நீங்க எந்த ஒன்றை மறைக்கின்றீர்களோ அதையும், எதை வெளிப்படுத்துறீர்களோ அதையும் தெரியும், எதை மறைக்கிறீங்களோ அது என்ன செய்யும் தெரியுங்க, நான் அறிகிறேன் என்ற விஷயத்த அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த இடத்துல என்னது இல்முல் பதியில திபாக்குடைய விஷயத்தை வச்சு என்ன செய்யலாம் அந்த இடத்துல பேசப்படுது. இந்த நாலஞ்சு ஆயத்துகள்ல, நாலு ஆயத்துகள்ல இலக்கியத்துடைய அந்த நயங்களை அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். இத்னாபுடைய விஷயம், திபாக்குடைய விஷயம், அதே போல் தக்லீபுடைய விஷயத்தை பேசப்பட்டுச்சு. அதே போல அம்ரு நாடி எது தாஜீஸையும் பலகீன இயலாமையும் அதே போல வருத்தப்படுற விஷயம், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் என்ன செய்றாங்க தெளிவாக நமக்கு இதுல சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட்ல வந்து தக்தீம் ஜாரி மஜ்ரூர் தக்தீம் தாஹிர் செய்வதன் மூலமும் பல விஷயங்கள் விளக்கப்படுகிறது. அல்லாஹுடைய கலாமை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நயம் நிறைந்தது, இலக்கிய விஷயங்கள் பொதிந்ததாக இருக்கிறது. நாம் கண்ணும் கருத்துமாக அதை கையாள வேண்டும், படிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் அதை கொண்டு அமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் ஊறிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனோடு நம்முடைய வாழ்க்கையை தொடர்புடையதாக ஆக்கி அருள் புரிவானாக. குர்ஆனுக்கு மாற்றமான விஷயங்களை விட்டு நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.